Suriya நடித்து வரும் கங்குவா என்ற படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தில் உள்ள நிலையில் இந்த படத்தின் ஓப்பனிங் பாடல் குறித்த பிரம்மாண்ட தகவல் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சூர்யா நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் உருவாகி வரும் திரைப்படம் கங்குவா. இந்த படத்தில் சூர்யா பத்து கெட்டப்புகளில் நடித்துள்ளார் என்பதும் அது மட்டுமின்றி பத்து மொழிகளில் இந்த படம் உருவாகி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்து வரும் இந்த படத்தின் பாடல்கள் சூப்பராக வந்திருப்பதாக ஏற்கனவே தகவல் வெளியான நிலையில் தற்போது சூர்யா படங்களில் இதுவரை இல்லாத அளவில் ஓப்பனிங் பாடல் இந்த படத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பாடலுக்கு நூறு டான்சர்கள் நடனமாடி உள்ளதாகவும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குளோனிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த பாடல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த பாடலுக்கு பிரேம் ரக்ஷித் என்பவர் நடன இயக்குநராக பணிபுரிந்துள்ளார் என்றும் இவர்தான் எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கத்தில் உருவான ட்ரிபிள் ஆர் படத்திற்கு நடன இயக்குநராக பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாடல் சூர்யா ரசிகர்களுக்கு வேற லெவல் விருந்தாக இருக்கும் என்றும் தமிழில் வெளியான மிகச்சிறந்த ஓப்பனிங் பாடலில் ஒன்றாக இந்த பாடல் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. சூர்யானா படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஓப்பனிங் சாங் எதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ளவெட்ட ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.